வந்து புதருக்குள்ளே கிளம்பிருச்சுங்க. ஆ, ஆளுகளை கண்டுபிடிக்க முடியல. கோயிலுக்கு வந்தால் ஜனங்க பூரா எங்கிட்ட கோயிலை விட்டு கிளம்பிருச்சுங்க. ம், எங்கே இருக்குன்னு தெரியலையே. என்னம்மா வனத்துக்குள்ளே இருக்கீங்க? ம்.
பிள்ளைகளை வச்சு கூட சோறு வைக்கிற தர மாட்டேன்றாங்க.
சாமி, நாங்க இதுக்குள்ளதான் குடியிருக்கோம் சாமி.
ஆ.
நாங்க எல்லாருமே ஆதிவாசிங்க சாமி.
ம்.
எல்லாருக்கும் நாட்டுக்கோழி, காட்டுக்கோழி, மானு, புலி மானு எல்லாம் அடிச்சு சாப்பிடுறோம் சாமி.
ம்.
ஆமா சாமி.
பரவாயில்லையே.
ஒரே கூட்டம் சாமி.
ஆமா சாமி.
கரெக்டாக இருக்கு.
ஆமா சாமி. எங்களுக்கு இந்த நாகரிகம் என்னன்னு தெரியாது சாமி. நாங்க காட்டுக்குள்ளேயே குடிசைக்குள்ளேயே மரத்துக்கடியிலே படுத்திருப்போம் சாமி.
தண்ணியை வைங்க.
ஆமா சாமி. இவர்தான் சாமி எங்க கூட்டத்துக்கு பெரிய சாமி.
எல்லாரும் ஒரு வேலை செஞ்சாத்தியா?
இவர்தான் எங்க கூட்டத்துக்கு பெரிய சாமி சாமி. ஆமா, அவர் நாய்க்கறி நரிக்கறி ரொம்ப விரும்பி சாப்பிடுவார் சாமி.
என்ன நடக்குது?
சாப்பிட்றனால எந்த கறியும் சாப்பிடலாம், எல்லா கறியுமே நல்லதுதான். எந்த கறியும் சாப்பிடனாலும் தப்பெல்லாம் கிடையாது.
ஓ சாமி, ஊர்ல இருந்து ரெண்டு பேர் வந்திருக்காங்க சாமி.
பலமா இருக்கு சாமி. அதனால நாங்க கடையில சாப்பிடுவோம் சாமி.
நல்ல தண்ணி என்ன?
வாய்ஸ் கரெக்டாக வருது.
வயசு
முஸ்லிமடிக்காரங்களுக்கு பூரா அந்த வாய்ஸ் கரெக்டாக வருது, பரவாயில்லையே. எல்லாம் பழக்கங்க போல.
பாருங்க, கோயிலில் வந்து திருவிழாவில் முடிஞ்சு நம்மளுக்கு ஒரு சைவ சாப்பாடு சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்ட்டு எல்லாரும் விரும்பி கேட்டதுனால அம்மா வந்து
அவுட்டுக்கு வந்துட்டோம். கோயிலுக்குள்ள எல்லாம் கோயில் ஒரு புதருக்குள்ள விட்டாங்க எங்களை.
இன்னைக்கு நாட்டுக்கோழி சேவல் அடித்து நிறைய NONVEG எல்லாம் எடுத்து சிறப்பு விருந்தினர்லாம் வந்திருக்காங்கன்னு எல்லாருக்கும் அம்மா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அதனால் பிள்ளை என்ன விருப்பப்படுதோ அதை வந்து அம்மா வந்து மனசார சாப்பிட சொல்லுவாங்க. இன்னைக்கு அம்மா வரல. ஏ, அம்மா வரலையா?
இல்ல, அந்த பக்கமே வர மாட்டாங்க.
ஆ. ஆ.
அம்மாவுக்கு NONVEG கிடையாது, சைவம்.
சரி, அம்மா விட்டு சாப்பிட்றீங்களா? உங்களுக்குலாம் பிள்ளைகளுக்கு மறக்க முடியாது.
இல்ல இல்ல, அம்மாவுக்கு அங்க தக்காளி கூட்டு கேப்பக்களி ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆமா.
இந்த காட்டிலே அம்மாவுக்கு நாங்கள் தெளிவாக சமைச்சோம்.
ஆமா.
ம்.
பாப்பா சாப்பிட்டு வாங்கிங்க, நல்லா வாங்கி சாப்பிடுங்க எல்லா பேரும்.
இலை போட வேணாமா? அதுவும் மடியில பாப்பா குட்டிக்கு குட்டி இலை அழகா இருக்குல்ல. ஹாய் சொந்தங்களே, இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள் அதுமா எங்களுக்கு எல்லாருக்கும் வந்து அம்மாவுக்கு வந்து இந்த விஷயம் பிடிக்காத இருந்தாலும் எங்களோட ஆசை நிறைவேற்றணுன்றதுக்காக NONVEG எடுத்து சமைச்சு வச்சுருக்கிறாங்க. நாங்கள் வந்து கோயிலுக்குள்ளே எதுவும் யூஸ் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி நாங்கள் எல்லாருமே அவுட்டரில் இங்கிட்டு வெளியில் வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். என்னென்ன ஐட்டம் வருதுன்னு இனிமேல் தான் தெரியும். இப்போ தான் இலையை போட்டு உட்காந்துருக்கோம். எல்லாம் ரெடி பண்ண பிறகு நான் உங்ககிட்ட சொல்கிறேன். எல்லாரும் சேர்ந்து வாங்க. ஆனால் சாப்பாடு கிடைக்காது, நாங்கள் உங்களுக்காக சேர்த்து சாப்பிட்டுக்கிறோம்.
மனோஜ்குமாரே.
ம்.
அது என்னது? என்னமோ கிடக்கு வெங்காயம் மாதிரி.
தெரியல.
ஆ.
என்ன அது?
அதான் என்னது?
ஒன்றும் தெரியலையா?
ஆ, அது தூரமாக தெரியுது.
உங்களுக்கும் தெரியுதா? ம்.
ம்.
நல்லா நாட்டுக்கோழி குழம்பு, சாப்பாடு, வெங்காயம், முட்டை.
ம்.
ஆமாம், சிக்கன் வறுத்துக்காக நான் சிக்கன் சாப்பிட மாட்டேங்க. நாட்டுக்கோழி வேணால் சாப்பிடுவேன், சிக்கனே சாப்பிட மாட்டேன். ஆமாம், அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நாட்டுக்கோழி குழம்பு இதுதான் நாட்டுக்கோழி குழம்பு. ஆமாம், கடையில் இல்லைங்க, ஒட்டுக்கோழி கிடையாது, ஒரிஜினல் நாட்டுக்கோழி. ஆமாம், பக்கத்தில் கூட வேணா வந்து வாங்கிக்கிறலாம்.
என்ன அபிசா, என்ன சாப்பாடை கண்டோடனே ஆளுகளை கழட்டி விட்டுட்டு ஆ.
ஆளை பேச மாட்டேங்கிற.
அண்ணே, இந்த போனை எப்படி சொல்லுவீங்க? டேய், போனை முத புடிங்க. சாப்பாடு வச்சு போங்கப்பா, அப்படியே
என்ன சாப்பிட்றியா? Ungamma அம்மாட்ட கேட்கணுமா?
ஆமா, எங்க அம்மா.
இது பழுக்காது, இது ஹைப்ரிட், இது பழுக்கவே இருக்காது. அம்மா இதில் இருக்காரு கடை.